நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்புறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். இருபத்தி மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். முப்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார் அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசி பாருங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க சிம்மத்தை பொறுத்தவரை. எப்படி எதுலையுமே சரி பயங்கரமான தைரியமான குணம் இருக்கும், ஒரு நீதியான குணம் இருக்கும், நேர்மையான குணம் கொண்ட ஒரே ராசினா நம்ம சிம்ம ராசியை மட்டும் தான் சொல்ல முடியும். எப்படி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசணும் பயங்கரமா ஒரு சிந்திச்சு பேசக்கூடிய குணம் ஒரே கொண்ட ராசி எதுனா அந்த சிம்மம் தாங்க. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் இருக்கும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் குணமும் இருக்கும் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை. என்ன எதுவுமே நீதி நேர்மை தான், இதுலதான் அவங்க கடைபிடிப்பாங்க. எப்போதுமே சரி ஒரு தன்மானத்தை எக்காரத்தை ஒண்ணு விட மாட்டாங்க. எல்லாருமே அந்தஸ்துக்கு ஒருத்தர் ரொம்ப பார்ப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்ப்பாங்க. எல்லா கலைகளையும் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் அது. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதக தசாபுத்தியை மேட்ச் பண்ணிக்கிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பலனை பாருங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாகவத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல கும்பத்துல. எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது. ஒண்ணு நவம்பர் மாசம் கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி நாலாம் இடத்துல மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆடுவாரு. சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சியாகி அவர் வர்றாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கு. புதன் பகவான் ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். இதான் இந்த காலத்துடைய கால நிர்ணய கால உள்ள கிரகத்துடைய அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துல சாரி நாலாம் இடத்துல மூன்றாம் பாவத்துல போயிருக்கு. உங்களுக்கு போய் நீசமாயி உட்காந்துருக்காரு. நீசமாய் இருக்கக்கூடும். ஒரு கிரகம் நீசமானா அது என்ன பண்ணும் உங்களுக்கே தெரியும். நீசம்னா என்னது? ஒரு கிரகம் பலவீனம் இழக்கிறது, பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். இதுவே ஒரு சில பேருக்கு நீசபங்க ராஜயோகத்தையும் கொடுத்துருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வைனால இங்க பெருசா நீசம் வேலை இருந்திருக்காது. எல்லாத்தையும் சொல்றேன். சிம்மத்தை பொறுத்தவரை எல்லாருமே கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, நிறைய நல்லதும் இருக்கும். சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்துருக்கும், சில பேருக்கு நல்ல பலனையும் கொடுத்துருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. இருந்தாலும் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குன்னா லைஃப்ல கண்டிப்பா இருக்குது. நவம்பர் மாசத்துல மாசத்துல பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றினா உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா நிறைய பேர் சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த அஷ்டம சனின்னு ஒண்ணு சொல்லி எல்லாருமே ஒரு பயந்து போய் ஒரு அச்சத்துக்கு தள்ளப்படுறாங்க. நான் பொதுவா சொல்றேன், நம்ம இந்த கலியுகத்துல பிறக்கிறோம்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். ஒவ்வொரு பரிகாரங்கள் நம்முடைய நவகிரகத்துக்கு ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொரு ஸ்தலம் இருக்குது. அதை பரிகாரம் பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா கண்டிப்பா குறைக்கலாம். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இந்த ஆறு இந்த ஏழு ஆறும் ஏழும் போய் எட்டாம் இடத்துல போய் நிக்குதுன்னு வச்சுங்களேன். யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருக்கணும், நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருக்கு சனி பகவான் ஒரு பலம் இழந்திருந்தாலோ வேலையிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, கடன்னு சரி, பகையிலும் சரி, நண்பர்களும் சரி, கூட்டாளியும் சரி, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா காட்டியிருப்பார். நீங்க கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒரு திடீர் செலவுகள் உங்களுக்கு குடும்பத்துல வந்திருக்கும். திடீர் மனக்குழப்பத்துக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. எப்படி திடீர் மனக்குழப்பம் இருந்திருக்கும், கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஒரு மருத்துவ செலவோ நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ, ஒரு மந்தமான தன்மையோ, ஒரு சோம்பேறியமான ஒரு தன்மையோ, ஒரு நிரந்தர நல்ல ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு மன குழப்பத்துக்கோ சிம்மராசிகரை போயிருப்பாங்க. கண்டிப்பா இருக்கும். அப்படி இல்லாட்டினா சகோதர சகோதரி உறவு, மாமனார் மாமியார் உறவுகள், இதுல ஒரு மன வருத்தங்கள், அவங்களுக்கு ஒரு செலவுகள் பார்க்கறது, லாப வருமானத்துல ஒரு சில தடைகளை சந்திக்கிறது, தாய் மாமா ஒரு விரஸ் விரிசலை பார்க்கறது, இது மாதிரி அமைப்பு, கடன் பிரச்சனையை பார்க்கறது, எதிரி பிரச்சனையை பார்க்கறது, படிப்புக்களை ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, இது எல்லாமே ஒரு சில பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏதாச்சும் இட பிரச்சனை, உங்களுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை, ஒரு சில வழக்குகளை பார்க்கறது, கண்டிப்பா இடமோ பூமியோ இல்ல தந்தை தாய்க்கோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு செலவுகள் அதிகமா பண்ணக்கூடிய அமைப்புல ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். இல்லைன்னா வண்டி வாகனம் ரிப்பேர் ஆயிருக்கும். இப்ப எடுத்து பாருங்க, நான் சொன்னதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது நாளுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க. வண்டி வாகனம் ரிப்பேர் ஆயிருக்கும். ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க குடும்பத்துல பண்ணிருப்பீங்க. ஏன்னா அதிகமா சிம்ம ராசி நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில கொடுத்தது. ஏன்னா நீங்க மட்டும்தான், சிம்மம் மட்டும்தான் அதிக ஜாதகமும் அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. ஏன் இனிமே நல்லது நடக்க போகுதுன்னா, சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, இந்த குரு பகவான் நேரா பாக்குறாரு. அப்ப மருத்துவ செலவையும் விரைய செலவையும் உங்களோட உடல் உபாதையும் இப்ப இருக்காது. இதுதான் முதல் பலன். நம்முடைய ஆரோக்கியம் நல்லா இருந்தா நம்ம எப்போ வேணா சம்பாரிச்சுக்கலாம். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஹெல்த் நல்லா இருக்கும், நீங்க எதுவுமே பயப்படாதீங்க, ஒரு குழப்பங்கள் இருக்காது. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க எது பண்ணாலும் பாருங்க உங்களுக்கு வெற்றியா இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க, ஏதாச்சும் மாத்த போறீங்க, இது கன்ஃபார்மா நடக்கும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல கரெக்டா நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இது உங்க வாழ்க்கையில வரும். கண்டிப்பா அது அமைய போது அற்புதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா மாறும். இதுல நீங்க பயப்படாம பயணிங்க. நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, செலவு பிரச்சனை எதுவுமே வராது. நல்ல ஒரு மாற்றம் தான் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் உத்தியோகமும் சூப்பரா இருக்கும். நீங்க தொழில் புதுசா பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தொழில் பண்றவங்களுக்கு நிறைய பேர் இந்த அஷ்டம சொல்லி சொல்லி பயன்படுத்துவாங்க. சனி பகவான் நல்லா இருந்தா நீங்க தொழிலை தைரியமா இறங்கி பண்ணுங்க. ஏன்னா தொழில்ஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் சொந்த வீட்டுல மூணாம் இடத்துல சேர்ந்து சூப்பரா சூரியோட சேர்ந்துருக்காங்க. உங்க ராசி அதிபதியோட சேர்றதுனால உங்க மனசுக்குள்ள என்னமா ஓடும்? இப்ப நான் சொல்றேன், ஏதாச்சும் நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஏதாச்சும் வாழ்க்கையில முன்னேறணும் எண்ணம் தான் மனசுல ஓடும். தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணலாமா அப்படின்னு மைண்ட் தாட் வரும். கண்டிப்பா பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி அப்புறம் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. குரு பகவான் பாக்குறார், காசு பணத்துக்குள்ள கிரகம் உங்க ராசி அதிபதியை நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாக்குறதுனால கண்டிப்பா அந்த லோன் கிடைக்குங்கிற வார்த்தையை நம்மளால சொல்ல முடியும். இந்த அஷ்டம சனி பாதிப்பை கண்டிப்பா குறைச்சு போடுவார். அதனால நல்ல விஷயம் இருக்கு. திருமணத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துள்ள அதிபதியை இந்த சூ அந்த குரு பகவான் பார்ப்பதால் நிறைய பேர் திருமண தடை வராது. நிறைய ஒரு காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கும். அது இல்லாம சொந்த வீட்டுல செவ்வாய் உடைய நட்பு கிரகமா வராது, அவர் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுத்துருவார். கமிஷன் வியாபாரம், மருத்துவ சம்பந்தமா படிக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமா படிக்கிறவங்க, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, திடீர் லாட்ரி யோகம் எடுக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கலாம். என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் அடிக்கும், அடிக்கும், அடிக்கும். நிறைய பேருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நவம்பர் மாசம் கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியபகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா அந்த வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். நிறைய பேர் கல்வியை பத்தி பயப்படாதீங்க, நல்ல ஒரு கல்வியில இனிமேல் தான் ஒரு வெற்றி கிடைக்கும். ஆஹ் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் சரியாகும். சொத்து சார்ந்த பிரச்சனை நல்லா அனுகூலமா இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடியதா இருக்கும். ஆனா ஒரு சுப செலவு இந்த நவம்பர் மாசத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க.
இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்த எதுலையுமே தைரியமான குணமும் எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்து பார்த்தோன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவரும் அதிகமா இருக்கும். எப்படி இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தோன்னே செய்வாங்க அந்த வேலையை. இனிமேல் தான் உங்களுக்கு லைஃப்ல சூப்பரா இருக்கு. ஏன்னா அவர் பூரணத்துல போறாரு. இதுக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரெண்டு மாசம் நிறைய தடை, தாமனம், பொருளாதார வருமானம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் நிறைய தடையை சந்திக்கிறது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே தான் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அடுத்து திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்தாரு. மகனத்துல பிறந்தவங்க மருத்துவ ஃபீல்டு, அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு, இந்த கலை ஃபீல்டுலாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், நல்ல திறமையான குணமும் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூர்ணத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வரும். பூரத்துல பிறந்தவங்க என்ன கண்டிப்பா சூப்பரா நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல சூப்பரா இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? சுக்கிரபகவான் நாலாம் இடத்துக்கு கண்டிப்பா இருபத்தஞ்சாம் வந்துருவார். அப்ப வீடோ, இடமோ, பூமியோ, படிப்பு கல்வியோ, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, கலைத்துறையோ, இசைத்துறையோ எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துங்க, நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிச்சுக்கலாம். அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், தொழில ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. ஆஹ் வேலை பார்க்கக்கூடிய வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைய ஒரு அரசாங்கம் மூலம், அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வரும். ஏன்னா உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இந்த நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரை கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே சிரமமா இருக்கும். நவம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. அரசியல், அரசாங்கம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே வண்டி வாகனம் செலவு தான் அதிகமா பண்ணுவீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு விடுவார். வரக்கூடிய நவம்பர் மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.